ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த திசை நடந்தாலும் சரி, அந்த திசை நடக்கிறதுக்கு உண்டான அந்த விலங்குகள் பறவைகள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தான் போயிட்டு தான் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் கண்ணில் வந்து அடிக்கடி பட்டு தட்டுப்படுற மாதிரியே இருக்கும். ஒருத்தருக்கு வந்து சூரிய தசை நடக்கு அப்படின்னா சூரியனா காளை மாடு, காளை மாடு அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வரும், அல்லது நீங்கள் அடிக்கடி காளை மாடை பார்க்குற மாதிரி சூழல் உருவாகும். இது போல் இது போல் வந்து விலங்கு பறவைகள் பார்த்தீங்க அப்படின்னா வாத்து நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும். இது போன்ற பொருட்கள் வந்து விலங்குகள் பறவைகள் வந்து உங்கள் கண்ணில் படும்போது அதுக்கு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உணவுகளை கொடுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை துன்புறுத்தாமல் விட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த திசை வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யும். இப்படி வந்து ஒன்பது திசை நடக்கிற அன்பர்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். அந்த விலங்குகள் பறவைகள் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு உண்டான உணவுகளை கொடுங்க, அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். துன்புறுத்தாமல் நீங்கள் இருப்பது மட்டுமே சிறப்பு. ஏன்னா கிரகங்கள் வந்து நம்மளுடைய எந்த கிரகம் நமக்கு திசை நடத்துதோ அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு நம்மகிட்டே நம்ம குடும்பத்தில் நம்ம வீட்லேயும் அதிகமாக இருக்கும். இருக்கும்போது அது சார்ந்த அந்த விலங்குகள் பறவைகள் வீட்டுக்கு வரதான் செய்யும். அது வந்து யோகமாக இருந்தால் அது வந்து நீங்கள் அது யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து அதை நீங்கள் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக நீங்கள் யோகத்தைப்படுத்திக்கலாம். யோகம் இல்லாமல் இருக்கும்போதும் அது வரதான் செய்யும். அப்போ வந்து நீங்கள் அதை அடித்து விரட்டாமல் அதுக்கு உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்து தண்ணி வச்சு நீங்கள் உணவு கொடுத்தீங்க அப்படின்னாலே அந்த யோகம் இல்லாமல் இருக்கிற அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து யோகத்தை கெடு கெடுதல் பண்ணாமல் அப்படியே அந்த திசை திசை வந்து நமக்கு ஈஸியாக கடத்தி கூப்பிட்டு போயிட்டே இருக்கும். இது அனுபவத்தில் உணர்ந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பறவைகள் விலங்குகள் எல்லாமே இருக்குது. அதை தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? எந்த ஒரு உயிரினத்தையும் நம்ம துன்புறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பு நம்மளுக்கு வந்து அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா இறைவன் அந்த விலங்குகளையும் பறவைகளையும் படைச்சதே வந்து மனிதன் அதை கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பறவைகளை கொடுத்துருக்கிறான், விலங்குகளையும் படைச்சிருக்கானே தவிர நம்மளை சார்ந்து அது வாழ்ந்துருக்க தவிர வாழ்ந்துட்டு இருக்கு, அதை சார்ந்து நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ துன்புறுத்தாமல் இருந்தாலே வாழ்க்கையில் நம்ம எல்லை இல்லாத ஒரு வெற்றியை கண்டிப்பாக அடைய முடியும். சரி, ஒருத்தருக்கு வந்து சூரிய தசை நடக்கு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அடிக்கடி வந்து சிங்கம், காளை மாடு, புலி, மான் போன்ற விலங்குகளை வந்து நீ பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்து காளை மாடு தான் நம்ம வந்து அடிக்கடி பார்த்தாலும் தொட்டு அது தொட்டு தடவ முடியும், அதுக்கு உணவு கொடுக்க முடியும். சிங்கம் புலியெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு பார்க்க முடியாது, சரிங்களா? அப்போ பார்க்க முடியாத ஒரு விஷயம் நம்ம தொட்டு ப தொட்டு பேச பாசம் தொட்டு பார்க்க முடியாத ஒரு விஷயத்த வந்து நம்ம கண்ணில் பார்த்துட்டு விட்டுலாம், தப்பே கிடையாது. அது காளை மாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் அடிக்கடி அந்த காளை மாட்டுக்கு உணவு கொடுக்கும்போது தண்ணீர் வைக்கும்போது கழனி தண்ணி கலக்கி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த சூரியசை வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யும். பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீக்கோழி, வாத்து இது போன்ற பறவைகளை வந்து நீங்கள் அடிக்கடி கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வாத்து எங்கேயாவது அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துக்கு போய் நீங்கள் அந்த வா அந்த வாத்துக்கு வந்து கொஞ்சம் உணவு போடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சூரிய தசை யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை. சந்திர தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாலே பாருங்கள், சந்திரன் வந்து நீரில் வாழ்கிற பொருள் உணவு விலங்குகள் எல்லாமே சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். அடுத்து வந்து ஊர்ந்து போகிறது, பாம்பு உள்பட பாம்பு முயல் சொல்கிறாங்களா, பாம்பு முயல் இது எல்லாமே வந்து சந்திரன் சந்திரன் ஆதிக்கத்துக்குள்ளே தான் வரும். ஏன்னா சந்திரன் வந்து வேகமாக ஓடுற விலங்குகள், பறவைகள் எல்லாமே சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போது சந்திரன் சம்பந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு வந்து பாருங்கள், அடிக்கடி வந்து மீன் நீங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாம்பு உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா எனக்கு சந்திரதசை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து முடிஞ்சது. முடிகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் திசையில் வந்து வருஷத்துக்கு ஒரு நா நாலு பாம்பாக என் வீட்டுக்கு வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் விவரம் தெரியாமல் ஒரு பெரிய பாம்பு அடிச்சிட்டேன். பாம்பே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, ஒம்பது அடி உயரத்துலாம் பாம்பு வீட்டுக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா எடை போட்டால் அஞ்சு கிலோ, ஆறு கிலோ எடை வரும். அவ்வளோ இடம்லாம் பாம்பு வீட்டுக்கு வந்திருக்குது. முதல் தடவை அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதை அடிக்கிறதே இல்லை. வந்தாச்சுன்னா பார்த்துட்டு அது பாட்டுக்கு வரும். நம்ம தட்டி ச சத்தம் தட்டி விட்டோம்னா சத்தம் போல் வெளியே போயிடும், அவ்வளோதான். ஏன்னா அது வந்து நம்ம அடித்து கொல்லணும் அப்படிங்கிறது அம அந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு தடவை தெரியாமல் தவறு பண்ணிட்டோம், தப்பு இல்லை, அது தொடர்ச்சியாக செய்யக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சந்திரன் எனக்கு பாதகாதிபதி. ஒரு தடவை அடிபட்டு செத்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து பாம்பு எதுவுமே என்ன அடிபட்டு சாகலை, நானே விட்டுட்டேன், போனால் போயிட்டு போட்டு அப்படின்ட்டு, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து முயல் வேட்டைக்கு போகிறது, முயலை வந்து வ முயலை வந்து துன்புறுத்த ஆகாது. முயல் வந்து வீட்டில் வளர்க்குற சூழ்நிலை வந்தால் முயலை வளர்க்கலாம், முயல் தீனி கொடுக்கலாம், இது எல்லாமே சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கு, நீர்கோழி, சரிங்களா? நீரில் வர்ற மீன் கொத்தி பறவைகள், கௌதாரி, இது எல்லாமே வந்து சந்திரன் ஆதிக்கத்துக்குள்ளே தான் வருது. அப்போ நம்ம ஒரு நீர்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு, க க கௌதாரி எல்லாமே இருக்கும்ல, நீர்கோழி எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து துன்புறுத்தாமல் நம்ம வந்து அந்த நீர்நிலையில் இருந்தோம் என்ன பண்ணோம், அது அந்த பறவைகளை பார்த்தீங்கன்னா கள்ளத்துக்கு வீசுவோம். அது அப்படி சரன் பறந்து போது பார்க்க அந்த அழகை ரசிப்போம். அப்படி அப்படி கள்ளத்துக்கு அது வீசாமல் காயப்படுத்தாமல் நீங்கள் விட்டீங்க அப்படின்னாலே அந்த சந்திரதசை உங்களுக்கு வந்து யோகமாக சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமாட்டில் எந்த மாதிரி அமைப்பு வருது பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குட்டி போட்டு பசுமாடு குட்டி போட்டு தாயும் பிள்ளையும் ஒன்றா வரும்ல, அந்த பசுமாட்டு குட்டியோட மாட்டுக்குட்டியோட, அது வந்து சந்திரன் ஆதிக்கத்துக்குள்ளே உண்டான விஷயம். அப்போது நீங்கள் சந்திரதசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா பசுமாடு தாயும் கன்றும் ஒன்றாக இருக்கிற பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் உணவு கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாலே வந்து அவங்க வீட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து எப்பவுமே ஒரு ஒரு காவல் காக்கிற கிரகம். செவ்வாய் அப்படின்னாலே நாய்க்கு எடுத்துக்கலாம், வேட்டை நாய், நாய் இது எல்லாமே செவ்வாய் ஆதிக்கத்துக்குள்ளே தான் வரும். அடுத்து வெள்ளாடு, குறும்பாடு, செம்மறியாடு, இது எல்லாமே ஆடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து செவ்வாயின் ஆதிக்கத்துக்குள்ளே வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓநாய், சரிங்களா, கொம்பு உள்ள மிருகங்கள் எல்லாமே வந்து செவ்வாய் ஆதிக்கத்துக்குள்ளே தான். அடுத்து ஊர்ந்து போகிற எறும்பு. எறும்புக்கும் அதுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். கடிச்ச உடனே ரத்தம் வருதா? கட்டெரும்பு கடிச்சுன்னா கையில் ரத்தம் வரும். கட்டெரும்பு கடிச்சிட்டுனா பிடிச்சி தூ பிடுங்கி பாருங்கள், ரத்தம் வராமல் அது வெளியே போகாது. அப்போ ரத்தத்தை உண்டாக்குற எல்லா ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ நீங்கள் எறும்புக்கு டெய்லி வந்து ஒரு இனிப்பு கலந்து ஒரு உணவு போட்டாலே உங்களுக்கு செவ்வாய் தசை யோகத்தை வேலை செய்யும். வாசலில் கோலம் போடுறோம், இனிப்பு கலந்து கோலம் போடுங்க. மாவில் அரிசி மாவு அரிசி மாவு அரிசி மாவு ரெடி பண்ணி அதில் வந்து இனிப்பு கலந்து நீங்கள் அரிசி சர்க்கரை கலந்து வெளியே நீங்கள் கோலம் போட்டினா எறும்பு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, செம்மறியாடுன்னு சொல்கிறோம்ல, அப்போ இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். வளர்க்கறதுக்கு இடம் இல்லைன்னா அந்த மாதிரி ஆடு வளர்க்குறவங்களுக்கு வந்து ஆட்டுக்கு உண்டான புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகம். செவ்வாய் தசை யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாய். நாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயின் ஆதிக்கத்துக்குள்ள தான் இருக்கும். ஏன்னா காவல் காக்கிற விஷயம். காவல் அப்படின்னாலே செவ்வாய் தான்.
அப்போ அந்த நாய் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறோம், அந்த நாயை அடிக்காமல் நாயை துன்புறுத்தாமல் நாய்க்கு வந்து உணவு வச்சு நீங்கள் சரிக்கு சரியாக நீங்கள் வளர்க்கும்போது, பிள்ளைக்கு சரி சரிக்கு சரியாக அதை வளர்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய் தசை யோகத்தை செய்யும். அப்போ இது உங்கள் வீட்டில் மட்டும் தான் செய்வாங்க கேட்டிங்கன்னா, வெளியே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்க்கு நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, சந்தோஷம் போடுறீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா கோவத்தில் ரெண்டு அடி அடிப்பீங்க, அந்த சாப்பாடு போட்டுருவீங்க. வெளியே வர நாய்களுக்கு அப்போது செவ்வாய் நடக்கிற காலங்களில் வந்து வீட்டுக்கு வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே வந்து ஏதாவது சாப்பாடு மிச்சம் இருந்தால் நீ வச்சிங்கன்னா வெளியேருந்து வர நாய்கள் சாப்பிட்டு போச்சுன்னா செவ்வாய் தசை யோகமாக வேலை செய்யும். அடுத்து செவ்வாய் திசையில் வந்து பறவைகள் அப்படின்னு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா கழுகு, சேவல், சரிங்களா, பருந்து, காடை, அது அதே இது வல்லூர். அப்போ கழுகு கழுகெல்லாம் வந்து நம்ம அடிக்க முடியாது, தலைக்கு மேலே பறந்து போயிட்டு இருக்கும், கழுகு ப பறந்துலாம் போயிட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காடை அப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கோழிக்கு பதிலாக கோழி கடையில் பார்த்தீங்கன்னா காளி கோழி கடையில் சேவல் சம்மந்தப்பட்ட விஷயமும் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அப்போ கோழிக்கறி சாப்பிட்றதுல வந்து செவ்வாய் சேவல் சம்மந்தப்பட்ட விஷயம் நீ சாப்பிடக்கூடாது, சரிங்களா. அப்புறம் சேவலுக்கு வந்து நீ உணவு கொடுப்பது, இது இல்லை இது போன்ற விஷயங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. அப்போ சேவலை வந்து நீங்கள் வளர்க்குறீங்க, அது தொழிலாக பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். துன்புறுத்தக்கூடாது, தண்ணீர் வைக்கலாம், உணவு கொடுக்கலாம். காடை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி கடையில் வச்சுருப்பாங்க. காடை உங்களுக்கு வேணுமான்னு கேட்பாங்க. அப்போ நம்ம பண்ணலாம், ரெண்டு காடை போடப்பான்னு சொல்லி போட்டு அடித்து அதை வந்து காடையை வந்து சாப்பிட ஒரு சாப்பிட்றதுக்கெல்லாம் உணவு பயன்படுத்துகிறீங்கள, அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் இருந்தால் சிறப்பு. சரி, ஒரு கோ ஒரு கோழி கடைக்கே போகிறீங்க, அங்கே சேவல் இருக்குது, காடை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கம்பு கேழ்வரகு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அந்த அவங்க கையால் அந்த இதுக்கு போட்டு போகட்டும், அவங்களுக்கு அது வியாபாரம், உங்களுக்கு அது யோகம், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படின்னாலே வந்து பாருங்கள், புதன் அப்படிங்கிறது நரி தந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே புதன் தான். நரி, புதன்னாலே நரி தான். ஏன்னா கூட இருந்தே குழி பறிக்கும். புதன் தசை ஒருத்தர் நடக்கு அப்படின்னாலே அவங்க கூட இருந்து குழி பறிக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அது அவங்களோட தன்மை. ஏன்னா அது புத்தியை வச்சு நான் நான் பிழைக்கிறேன் அப்படிங்கிற பாயிண்டில் வந்து என்னென்னா கூட இருக்கவங்க குழி பறிப்பாங்க. அது புதன், அது நரி. அடுத்து பச்சை வந்து குரங்கு, கீரிப்பிள்ளை, இது எல்லாமே அடிக்கடி கண்ணில் தட்டுப்படுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குரங்கு குரங்கு பார்க்குறதுல குரங்கு பழம் போடலாம், வாங்கலாம், ரைட்டு. கீரிப்பிள்ளை அடிக்கடி உங்களுக்கு கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அப்போ அந்த கீரிப்பிள்ளையை நீங்கள் பார்க்கும்போது அதை அடிக்கக்கூடாது, விரட்டக்கூடாது. அடுத்து வந்து பச்சை வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணில் தட்டுப்படும். ஒருத்தருக்கு வந்து புதன் தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த புதன் தசை புதன் புத்தி நடக்கும்போது உங்கள் கண்ணில் வந்து பச்சை வந்து தட்டுப்படாமல் இருக்காது. அப்போ அதை வந்து நம்ம அடித்து கொள்ளக்கூடாது, அதை வந்து பார்க்குற சிறப்பு. நரி சம்மந்தப்பட்ட விஷயம், நரி அப்படின்னாலே அது அப்படித்தான் வைங்களாம், அதை வந்து வீட்டில் வளர்க்க முடியாது. காட்டில் போனாலும் நரி வேட்டைக்கு போகக்கூடாது, நரியெல்லாம் விட்டுறணும் போயிட்டு போட்டு அப்படின்னு. ஏன்னா அது யோகமான, அது வந்து திசை நடக்கிற நேரங்களில் வந்து உங்கள் கண்ணில் தட்டுப்படும், அதை நம்ம அடிக்கிறது முறை அல்ல. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கிளி, பேசும் பொருள் எல்லாமே புதன் தான். கிளி, மைனா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருடன். கருடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிற பெருமாளோட வாகனம்ல கருடன், அது கருடன் சேர வரும். அப்போ கிளிக்கு வந்து நீங்கள் உணவு வைக்கலாம், பழம் கொடுக்கலாம். அப்போ ஒரு கிளி ஜோசிக்காரர் அடிக்கடி வர்றாருன்னா உங்கள் வீட்டு பக்கம் வரதான் செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் தசை நடக்குது, கிளி ஜோசிக்காரங்க வீட்டுக்கு வரதான் செய்வாங்க. ஜோசிக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியம் பார்க்குறவங்கள நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஒரு கோவிலுக்கு திருவிழாவுக்கு போகிறீங்க, அங்கே கிளி ஜோசியக்காரங்க கூப்பிடுவாங்க, வாங்க அஞ்சு ரூபா கொடுங்க கிளி ஜோசியம் பார்க்க. அப்போ கிளி ஜோசியம் பார்ப்பதே சிறப்பு. பார்க்கும்போது கொஞ்சம் அந்த அரிசி, அந்த கிளிக்கு நெல், இதெல்லாம் வந்து அந்த கிளிக்கு உங்கள் கையால் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய யோகம். ஏன்னா தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் அது இல்லாமல் யோகமான விஷயங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பறவைகள் எல்லாமே வந்து புதன் சம்மந்தப்பட்ட விஷயம். புறா எல்லாமே, கிளி உள்பட பறவைகள் எல்லாமே. அப்போ பறவைகளுக்கு வந்து, ஏன்னா பறவை அந்த காலத்தில் வந்து புறா தானே தூது போனது, அரச காலத்தில் வந்து தூது போனது என்ன புறா தானே. இன்னைக்கு இன்னைக்கு தூது போகிறது எது? வாட்ஸ்அப், எஸ்எம்எஸ், இது எல்லாமே கம்யூனிகேஷன், இது எல்லாமே புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே. அப்போ புறாக்களுக்கும் மைனாக்களுக்கும் குருவிகளுக்கும் நீங்கள் வெளியே வந்து மறக்காமல் உணவு வச்சு தண்ணீர் வைக்க வேண்டும். தண்ணீர் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா புதன் தசை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும், தோஷத்தை வெளிப்படுத்தாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு. குரு தசை நடக்குது அப்படின்னாலே நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் பூனை நீங்கள் நிறைய நிறைய வளர்க்குற மாதிரி சூழ்நிலை வரும். குரு அப்படின்னாலே பூனை தான். பூனை குரு வந்து ஒரு ஒரு ராசியில் வந்து மிதுன ராசி போன ராசியில் இருக்கிற ராசினா அவங்க வீட்டுக்கு வந்து பூனை வந்து குட்டி போட வரும், குட்டி போடும். பூனை அடிக்கடி வீட்டுக்கு வரும். உங்கள் வீட்டில் வளர்க்காட்டியும் பரவாயில்ல, வேறு வீட்டு பூனை உங்கள் வீட்டில் வரதான் செய்யும், அங்கே தான் குட்டி போடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ பூனை அப்போ வருது அப்படின்னாச்சுன்னா பூனைக்கு சாப்பாடு வைப்பது, பூனை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் செல்லாமல் வளர்ப்பதே உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யானை. யானையை வீட்டில் வளர்க்க முடியாது, ஏன்னா அதுக்கு தீனி போட முடியாது. எப்படி குருவுக்கு நம்ம நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு அவரை சமாதானப்படுத்த முடியாதோ, எப்படி குரு அப்படிங்கிற உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் திருப்தி வராதோ, அதுபோல் யானை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது. அதெல்லாம் அரசர்கள் வளர்க்க வேண்டிய விஷயம். அப்போ யானைக்கு நீங்கள் தீனி, யானையை வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி சூழல். ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, யானை கண்டிப்பாக கண்ணில் தட்டுப்படும், யானை வரும். நீங்கள் ரோட்டில் நின்னாலும் யானை சம்மந்தமாக பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா யானைக்கு கரும்பு பழம் போன்ற பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக குருவுக்கு உங்களுக்கு கொடுக்கக்குண்டான அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். ஏன்னா இதெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டுட்டே இருக்கும். அடிக்கடி தட்டு வீட்டுக்கு வர்றது என்னங்கன்னா பூனை வரும். பூனையை வந்து அடிக்காதுங்க, விரட்டாதுங்க. பூனைக்கு சாப்பாடு வைங்க. உங்களால் முடிஞ்ச சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்டுட்டு போகுது, கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுமா, அந்த சாப்பாடை வச்சுக்கிட்டே இருங்க. அந்த பூனைக்கு நீங்கள் சாப்பாடு வச்சு பூனை வளர, அந்த பூனை குட்டி போட, பூனை வளர குட்டி போட உங்கள் சந்ததி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு. காராம்பசு பஸ்ஸுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு அது வந்து இப்போ அதிகமாக எங்கே இருக்கா இப்போ அப்படிங்கிறது தெரில. காராம்பசு இருக்குதுன்னா காராம்பசு உங்கள் வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வரோம் அப்படிங்கிறத விட விட அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகும்போது அதை வந்து அதுக்கு உண்டான உணவுகளை கொடுங்க, மிகுந்த யோகமாக இருக்கும். குரு பகவான் யோகத்தை செய்வார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் அன்னப்புறா. சரிங்களா? மயில் சாரி மயில் அன்னப்பறவை. அன்னப்பறவைக்கு உண்டான வாகனத்துக்கு உண்டான அமைப்பு யாருன்னா குரு பகவான், குரு பகவான் தான். அதெல்லாம் பார்க்குற மாதிரி சூழல் உருவாகும். எங்கே பார்க்குற மாதிரி சூழல் உருவாகும்? சரி, நீங்கள் குருவசம் நடக்குதா யூடியூப் சேனலை தட் பண்ணி பாருங்கள். உடனே ஒரு அன்னப்பறவை அல்லது ஒரு மயில் ஏதோ ஒன்று உங்களை கிராஸ் பண்ணிட்டு தான் அடுத்த அடுத்த நிகழ்ச்சிக்கே போகும். செக் பண்ணி பாருங்க, தெரியும். அப்போது மயில் சார்ந்த விஷயங்கள், மயிலை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, அது தேசிய பறவை. அது இல்லாமல் மயில் வந்து தோகை விரிச்சு ஆடுறது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்கறதுக்குண்டான சூழல் வரும். மயில் உங்களுக்கு அடிக்கடி உங்கள் கண்ணில் தட்டுப்படும். மயில் வீட்டுக்கு வருமா அப்படிங்கிறது வந்து காடுகளில் வீடு, இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் மயில் இருக்குது. நம்மளாம் ஒரு நாளைக்கு இல்லை நம்ம வெளியே போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது அறுபது மயிலாக என்ன கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. குரு அப்படிங்கிற அந்த மயில் அதை நம்ம பார்த்துட்டு போகிறோம். அடிக்க அடிக்க பார்க்கறதுக்குண்டான சூழல் உருவாகி கொண்டே இருக்கும். அதை வந்து நம்ம நம்ம அதுக்கு அதுக்கு வந்து நம்ம ஏதாவது தீனி போடலாமான்னா அது போட முடியாது. ஏன்னா அது வந்து அது பாட்டில் போயிட்டு இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும், துன்புறுத்தக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன். சுக்கிரன் பகவான் அப்படின்னாலே குதிரை, வெள்ளை குதிரையாக எடுத்துக்கலாம். குதிரை குதிரை எடுத்துக்கோங்க. குதிரை அது சமயம் அதுக்கு அதுக்கு போக வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பால் தரும் பசு, சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? பால் தரும் பசு அப்படிங்கிற பா இப்போ கண்ணுக்குட்டியோடு சேர்ந்து இருந்துச்சுன்னா அது அது வந்து கண்ணுக்குட்டியோடு சேர்ந்து இருக்கும்போது சந்திரன், தனியாக பால் கொடுக்குற பசு அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவான். அதுலேயும் இளங்கன்றாக இருந்தாலும் சுக்கிர பகவான் தான். அப்போ சுக்கிரதசை ஒருத்தருக்கு நடக்குது, சுக்கிரதசை வந்து ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுக்குற அமைப்பில் இருக்குது, அல்லது தோஷத்தை கொடுக்குது அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி பசு மாட்டுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது உங்களுக்கு யோகம். கண்ணுக்குட்டிக்கு நீங்கள் வந்து உணவு கொடுப்பது மிக மிக மிகப்பெரிய யோகம். ஏன்னா இளங்கண்ணுக்குட்டி சுக்கிரன், முழுமையான சுக்கிரன். பால் தரும் பசு அப்படின்னு வரும்போது என்ன ஆகுன்னா அங்கேயே வந்து சுக்கிரன் வந்து கொஞ்சம் மூத்த சுக்கிரனாக வந்துடுவார், அவ்வளோதான். இது இளம் சுக்கிரன், அது மூத்த சுக்கிரன். சரிங்களா? அந்த அமைப்பில் உள்ள வந்துடும். அப்போ பசுமாடு பசுமாட்டு கண்ணுக்குட்டிக்கு நீங்கள் உணவு கொடுப்பது உங்களுக்கு வந்து யோகம். அப்போ அதை நம்ம அடிக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குதிரை. குதிரை வந்து அடிக்கடி கண்ணு தட்டுப்படுற சூழ்நிலை உருவாகும். அப்போ குதிரைக்கு வந்து நம்ம உணவு நம்ம கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். குதிரையை வண்டி வச்சுருக்காங்கன்னா பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கொள்ளு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே அந்த அந்த சுக்கிரதசை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்து வந்து விலங்கு சாரி பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவானுக்கு வந்து பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக தோகை விரித்து இருக்கிற எல்லா மயில் எல்லா மயில் சார்ந்த பறவைகளும் அழகாக இருக்கிற குருவிகள் எல்லாமே வந்து சுக்கிரன் சார்ந்த விஷயம். சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் வந்து அழகு அதிகமாக இருக்கும். ஒரு பறவையை பார்த்தானா அழகாக இருக்குதப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே சுக்கிர பகவான் சம்மந்தப்பட்ட விஷயம். அது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வரும். அப்போ அது வர்றதை வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காக்காவாக இருந்தாலும் அது அழகாக இருந்தால் சுக்கிரன். சிட்டுக்குருவியாக இருந்தாலும் அதில் வந்து கலர் கலர் பல வகை கண்ணை வர்ணம் பூசி கலர் கலராக உள்ளே வரதுனாலும் சுக்கிரன் தான். அழகு அந்த அந்த குருவியை பார்த்தவொடனே பறவையை பார்த்தவொடனே ரொம்ப அழகாக இருக்குதப்பா இந்த இந்த பறவை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னாலே அது சுக்கிர பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த மாதிரி பறவைகள் வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் உணவு எப்போவுமே வந்து ப பொதுவாகவே வந்து வீட்டில் வந்து பறவைகளுக்கு உணவுகளுக்கு பறவைகளுக்கு வந்து உணவு வச்சு தண்ணீர் வைப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அதுவும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதை குடிச்சிட்டு போகும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி. ஒருத்தருக்கு வந்து சனி திசை நடக்குது அப்படின்னா அடிக்கடி எரும மாட்டை பார்க்குற மாதிரி சூழ்நிலை உருவாகும். சொல்லுவாங்க, என்னடா எரும மாடு மாதிரி நடக்கிற மாதிரி இருப்பாங்கல்ல. எரும மாடு உங்கள் கண்ணில் அடிக்கடி தட்டுப்படும். உங்கள் வீட்டில் வளர்க்கு உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்களோ இல்லையோ தட்டுப்படும். நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஆடு, கழுதை, சரிங்களா, கழு கழுதை, கரடி, ஆமை, பன்னி, பன்றி, இது எல்லாமே சனி பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வர்றதுதான். பன்றியை அடிக்கடி அடிக்கடி பார்க்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். ஆமை வந்து அப்படிங்கிறது வந்து பார்க்கறதுக்குண்டான சூழல் யூடியூப் சேனல் இந்த மாதிரி இதெல்லாம் தட்டி தட்டி பார்க்கும்போது தான் வர மாதிரி இருக்கும். அடுத்து கழுதை, கழுதையை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கும். கருப்பு ஆடு, ஆடு வந்து நம்ம பக்கத்து வீட்டிலே வளர்ப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம என்ன பண்ணுவோம், கோவத்தில் அப்போ தான் அடிச்சு விரட்டும், ஓடுறா அப்படின்ட்டு. அது வந்து உங்களுக்கு யோகமாக கேட்டால் கண்டிப்பாக யோகம் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விலங்குகள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. சனி திசை உங்களுக்கு யோகமாக செயல்படும். அடுத்து பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம், குயில், சரிங்களா, கருங்குருவி, இது எல்லாமே சனி பகவான் ஆதிக்கத்துக்கு உள்ளது. சனி தசை நடக்கினாலே கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு காகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வந்து காக்கா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். உணவு இருந்தால் குடப்பா குடப்பான்னு கேட்குறதுக்கு பதிலாக கா கான்னு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது கரையுது அப்படின்னாலே ஏன்னா உங்களுக்கு வந்து அது பசி எடுத்துட்டப்பா, கொஞ்சம் சோறு இருந்தால் வெளியே கொண்டு போடு, நான் தின்னுட்டு போகிறேன் அப்படிங்கிறக்காக தான் அது வர்றது. அதை வந்து நீங்கள் வந்து உணவு கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது அந்த உணவு கொடுத்து தண்ணி வைக்கும்போது என்ன ஆகுன்னா சனி பகவானால் உங்க உங்களுக்கு வரும் தொல்லைகள் இல்லாமல் யோகமாக செயல்படும். காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதே மிகுந்த யோகம். அதுலேயும் திசை நடக்கும்போது வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கெடுபலன்கள் மிகுதியாக இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு. ராகு திசை நடக்கும் காலங்களில் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து அடிக்கடி உங்கள் கண் தட்டுப்படுறது வந்து கழுதை, பாம்பு, பல்லி, புலி, ஒட்டகம், ஒட்டக சிவிங்கி, சிறுத்தை, பன்றி, இது எல்லாமே ராகு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். என்னப்பா ப போனதில் தானப்பா நம்ம பன்றிக்குன்னு சொல்லி சனி பகவானுக்கு சொன்ன அப்படின்னாச்சுன்னா இதுக்கும் வரும். அப்போது கழுதை, பாம்பு, பல்லி, புலி, ஒட்டகம், ஒட்டக சிவிங்கி, ஒட்டக சிவிங்கி, சிறுத்தை, பன்றி போன்ற பொருள் விலங்குகளில் வந்து எந்த விலங்கு நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து அதுக்கு உணவு கொடுப்போமோ அந்த விலங்கு கொடுங்க. மற்ற விலங்குகளை துன்புறுத்தாமல் இருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பல்லியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரதான் செய்யும். புலி வராது, பாம்பு வரும், சரிங்களா. ஒட்டகம் நம்ம வீட்டுக்கு வராது, ஒட்டக சிவிங்கி வராது, சிறுத்தையும் வராது, பன்றி வரும். பன்றி பெரும்பாலும் சில இடங்களுக்கு வரும், எல்லா வீட்டுக்கும் வர்றது, டவுனுக்குள்ளே வர்றதில்ல, சில இடங்களில் வரும். கழுதை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம அடிக்கடி கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் பஞ்ச கல்யாணின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு அது சார்ந்த ஒரு ஒரு விலங்கை பார்க்கும்போது அதுக்கு என்ன சாப்பிடுமோ அந்த ஒரு உணவை வாங்கி கொடுப்பது உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விலங்கு பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை. ஆந்தை வந்து வீட்டு வாசலில் சத்தம் போடும் நைட் நேரம். ஆந்தை கரைஞ்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆந்தை வந்து ராகு பகவான் தசாபுத்தி நடக்கும்போதும் சரி, ராகு பகவான் யோகமாக இருக்கும் அன்பர்களுக்கும் சரி, வீட்டுக்கு முன்னால் ஒரு கம்பம், போஸ்ட் கம்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இருந்து சத்தம் போட்டு தான் இருக்கும். அது உங்களுக்கு யோகம். அதை நீங்கள் விரட்ட வேண்டாம், விட்டுருங்க அப்படியே. அது பாட்டுக்கு வரும், சத்தம் போட்டு போகுது. ஆந்தை, சிட்டுக்குருவி, சரிங்களா, தேன், தேனி, தேனி வீட்டில் தேன் வைக்க தேன் கூடு வைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ராகு தசை நடக்கும் காலங்களில் நடக்கிற விஷயம். அதை கலைச்சி விடக்கூடாது, அதை கலைச்சி விடக்கூடாது, அப்படியே விட்டுறணும், சரிங்களா. அடுத்து வந்து கேது தசை. கேது தசை ஒருத்தர் நடக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொசு, பூரா, எலி, மூட்டை பூச்சி, தேனி, சரிங்களா, அணில், கீரிப்பிள்ளை, அதே சமயம் இந்த யானை, யானை வந்து அது கோவிலில் பார்க்குற விஷயம். அப்போ இதில் வந்து பாருங்கள், முக்கியமாக நம்மளுக்கு வந்து அதிகமாக வர்றது என்ன வரும் பாருங்க, எலி வரும். கேது தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா எலி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரான், சின்ன சின்ன பூரான், விஷத்து விஷமாக கடி கடிக்கிற பூரான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பூரான் வீட்டுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல்லி வீட்டில் நிறைய இருக்கும். அப்போ அந்த பல்லிகளை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, அந்த பல்லி துன்புறுத்தக்கூடாது, அப்படியே விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும். கேதுசை முடிஞ்சோன்னா அது வராமல் அது அதுவாக ஒதுங்கிக்கும். கேதுசை நடக்கும் காலங்கள் அந்த மாதிரி வரும். அப்போ அணில், கீரி பிள்ளை, அணிலை வந்து அடித்து நம்ம சில பேர் வேட்டைக்கு போகும்போது அணில் அடித்து குழம்பு வைக்கிறது, இந்த இந்த பழக்கம்லாம் கிராமங்களில் உண்டு, அதெல்லாம் செய்யக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீரி பிள்ளை. கீரி பிள்ளையை வந்து நீங்கள் அதிகமாக பார்க்குற காலங்களில் வரும்போது அதை நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை, அதெல்லாம் யோகம். அடுத்து வந்து பறவைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னா குளவி, கூ குளவி வீட்டில் கூடு கட்டும். கதவுல கதவுல பார்த்தீங்கன்னா அங்கங்கேயும் குளவி கூடு கட்டி வைக்கிறது, குயில் வந்து வீட்டு வாசலில் சத்தம் போடுறது, சரிங்களா, கழுகு வந்து எட்டி பார்த்துட்டு போகிறது, இதெல்லாமே உங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கும். தேனி தேனி குளவி, குயில், கழுகு இதெல்லாம் வந்து அடிக்கடி பார்க்குற சூழ்நிலை உருவாகும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா குளவி கண்டிப்பாக வீட்டில் கூடு கட்டும். அந்த கூட்டை வந்து உடச்சி விடாதுங்க, அதை அப்படியே விட்டுருங்க. குளவி கூடு கட்டி அந்த கூட்டில் உள்ள அந்த குஞ்சியை வந்து அது பறக்காடி போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தன்னை போல் அதுவே கீழே விழுந்துடும். அந்த ஏழு வருஷம் திசை திசை முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே தூர போயிடும். நம்ம வந்து அதை தட்டிக்கு தட்டி உடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அப்போ ஒவ்வொரு திசை நடக்கும் காலங்கள்லையும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கத்துக்குள்ளே நம்ம வரும்பொழுது அது சார்ந்த பறவைகள் விலங்குகள் வீட்டுக்கு வரும். அதை துன்புறுத்தாமல் நம்ம விட்டுட்டாலே அதுக்கு யோகமாக இருக்க கையில் கையில் வந்து இருக்கிற உணவுகளை கொடுத்து நம்ம அதுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு ஒரு உணவு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த தன்மையை நம்ம வந்து யோகமாக செயல்படுத்துறதுக்கு இப்படி செயல்படுத்தலாம். அப்போ கிரகங்கள் வந்து திசையை வந்து நம்மளுக்கு யோகமாக செயல்படுத்தும். ஏன்னா அந்த திசை முடிகிற வரை அது சார்ந்த பொருட்கள், இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு திசை நடக்குன்னா அது சார்ந்த பறவைகள், விலங்குகள், மனிதர்கள், சரிங்களா, பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை தேடி தானே வருது. அது சார்ந்த விஷயங்கள் அந்த ம அந்த பறவைகளும் விலங்குகளும் வரும்பொழுது அதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யாட்டாலும் பரவாயில்ல, துன்புறுத்தாமல் இருந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.